போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. நம்முடைய நேயர்களுடைய நன்மைக்காக ஜோதிடம் சார்ந்த பல பதிவுகள் தொடர்ந்து பல காணொளிகள் பேசிக்கிட்டே வரோம். இந்த காணொளிகள் எல்லாம் ஏதாவது ஒரு வகையில் நம்முடைய நேயர்களுக்கு பயனுள்ளதாக அமையணும், இந்த ஜோதிடம் பயனுள்ளதாக அமையணுங்கிறதுக்காகவே பல குறிப்புகள் பேசுகிறோம். இன்றைக்கி நாம் பேசக்கூடிய குறிப்பு ஆவணி மாதம் எப்படி இருக்கும், 12 ராசியினருக்கும் என்ன பலன் இருக்குங்கிறத தனித்தனியாக ஒவ்வொரு ராசியினருக்கும் பேசுகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கறது மேசராசி நண்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத சிறு குறிப்பாக பேசிக்கிட்டே வரலாமே. கோள்களினுடைய சாரம் அப்படின்னு சொல்கிறோம். கோள் சாரம், கோள்சாரத்தினுடைய பலன் ஜனனகால ஜாதகத்துக்கு எப்படி பலன்கள் சொல்கிறோமோ அதுபோல் கோள்களினுடைய சாரத்தை கொண்டு ஒரு ராசியினருக்கு பலன் சொல்லலாம். கோள் சாரம்னா சாரம்னா நகர்தல், கோள்களினுடைய நகர்தலை வைத்துட்டு ஒவ்வொரு ராசியினருக்கும் பலன் சொல்கிறோம். இதை ஜனனகால ஜாதகத்தினுடைய அமைப்பையும் கோள்களினுடைய சாரம் கோள்சாரத்தையும் மேட்ச் பண்ணி பலன் சொன்னால் இன்னும் அற்புதமாக இருக்கும். துல்லியமான பலன்கள் நிறைய எடுக்க முடியும். நிறைய சீனியர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸான ஜோதிஷர்கள் அற்புதமான பலன்களை தமிழகத்தில் அருமையாக சொல்லிட்டு வராங்க. ஒவ்வொருவருக்கும் நமக்கு அந்த மாதிரி ஜாதகத்தை வச்சுட்டு இந்த கோல்சாரத்தை மேட்ச் பண்ணுறது சிரமமாக இருக்கும் இல்லையா? நம்மகிட்ட பார்க்கக்கூடியவர்களுக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் பயன் இருக்கணுங்கிறதுக்காக இந்த குறிப்புகள் பேசுகிறோம். அப்போ மேசராசி நண்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எப்பொழுதுமே ஜனனகால ஜாதகமாகட்டும், கோள்களினுடைய சாரம் கோல்சார பலனாகட்டும், ராசிக்கோ லக்னத்துக்கோ 1, 5, 9 இந்த வீடு வலுவாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அற்புதமான பலன்களை கொடுக்கும். இது பொதுவாகவே நம்ம ஜோதிடத்தில் பார்க்கக்கூடிய பலன்தான். மேசராசி நண்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் சிம்மத்தில் ஆட்சி ஆகக்கூடிய மாதம். எல்லாருக்குமே, எல்லா ராசியினருக்கும் சூரியன் சிம்மத்தில் ஆட்சி ஆகும். மேசராசி நண்பர்களுக்கு 5ஆம் வீட்டில் போய் ஆட்சி ஆகுது. 5ல் சூரியன் ஆட்சி ஆகிறது ஒரு அற்புதமான விஷயம். முன்பே சொன்னோம், 1, 5, 9 இந்த ஸ்தானங்கள் வலுவாக இருந்தால் அற்புதமான பலன்கள் இருக்கும் அப்படின்னு எடுக்கிறோம். அப்போ 5ஆம் வீட்டிலே சூரியன் ஆட்சி ஆகிறது. சூரியன் ஒரு அரசாங்கம், அரசியல் அதிகாரமுள்ள கிரகம், இதெல்லாம் சொல்றோம். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியலால் அனுகூலம், நன்மதிப்பு உயர்தல், இந்த போன்ற பல விஷயங்கள் இந்த சூரியன் 5ஆம் வீட்டிலே ஆட்சி ஆகின்ற காலத்தில் இந்த ஒரு மாத காலங்களில் அற்புதமான பலன்களை எல்லாம் கொடுக்கும். கூட கேதுவும் இருக்கே, அதையும் கவனிக்கணும் இல்லையா? 5ல் சூரியன் இருக்கார், தந்தைக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும், அதிகாரம் இருக்கும், அரசியல் செல்வாக்கு புகழ்கள் எல்லாம் உயரும் அப்படின்னு சொன்னாலும் கேது 5ல் இருக்கிறார். உங்களுடைய பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில், குழந்தைகளுடைய கல்வியில கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்தணும். அவங்களுடைய ஆரோக்கியத்தை கவனத்தை செலுத்தணும். இறை வழிபாடு நிச்சயம் வேண்டும். ஒவ்வொரு நாளும் இறை வழிபாடு வேண்டும். குறிப்பாக இந்த மாதத்தில் 5ல் கேது இருக்கக்கூடிய காலத்தில் சூரியனும் அந்த இடத்துல இருக்கார், ரெண்டும் சேர்ந்துருக்கு. இறைவனுடைய வழிபாடு, தியான வழிமுறைகள் மிக அற்புதமான பலன்களை, மாற்றத்தை, நன்மையான விஷயங்கள் எல்லாம் உருவாக்கும். இந்த குறிப்பு ரொம்ப அவசியம். 5ஆம் வீடு வலுவாக இருக்குது. மற்ற எல்லா விஷயங்கள்ல இருந்தும் நமக்கு ஒரு பாதுகாப்பும் இறை அருளும் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அதனால் அதில் நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கலாம் இந்த மாதத்தில். செவ்வாய் 6ல் இருக்கார், ராசிநாதன் 6ஆம் வீட்டில் இருக்கார். ரெண்டு விஷயம். எப்பொழுதும் பாவ கிரகங்கள் 6ல் போய் அமர்ந்துருச்சுன்னா சத்ரு ஜெயத்தை கொடுக்கும். எதிரிகள் நம்மளை கண்டு அஞ்சுவாங்க. மேசராசிக்கு ராசியாதிபதி 6ல் இருக்காரு. 6ல் இருக்கக்கூடிய செவ்வாய் எது போன்ற பலன்கள் எல்லாம் கொடுக்கும்? எதிரிகளை ஸ்தம்பிக்க வைக்கும், வேலை செய்கிற இடத்துல அனுகூலம், பழைய பாக்கிகள் கடன் சுமைகள் எல்லாம் வசூலாகிறது, ரொம்ப நாளாக எதிர்ப்பான விஷயத்தை செய்துட்டே இருக்கிறவங்கள ஸ்தம்பிச்சு போகிறது, இதெல்லாம் நடக்கும். இருந்தாலும் ராசியினுடைய அதிபதி 6க்கு போறாரே, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் 6ஆம் வீட்டில் இருக்காரே, 6ன்னு சொல்லக்கூடியது நோய், கடன், எதிரிகள் எல்லாம் சொல்லக்கூடிய இடம் இல்லையா? இப்போ 6ஆம் வீட்டில் செவ்வாய் இருந்தார்னா, ராசிநாதன் 6ஆம் வீட்டில் இருந்தார்னா கொஞ்சம் தேக ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். பழைய கடன் சுமைகள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் குறைக்கிறதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. புதிய கடன் வாய்ப்புகளை உருவாக்க வேண்டாம். புதுசாக ஒரு கடனை வாங்க வேண்டாம். புதிய கடன் சுமைகளை எல்லாம் உருவாக்க வேண்டாம். இதில் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலமும் கூட. வாகனங்களில் தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். ஏன்னா 6ஆம் வீட்டுக்குரியவன் 4ல் இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் புதன் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் சின்னதாக ஒரு மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துறதுக்கும் வாகனம் சார்ந்த செலவுகள் ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இதை சார்ந்த விஷயத்தில் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். மேசராசி நண்பர்கள், சிறு சிறு செலவுகள் எல்லாம் ஏற்பட தான் செய்யும். சனி பகவான் 10, 11ஆம் வீட்டுக்குரிய சனி பகவான் 12ல் விரயஸ்தானத்தில் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு சிறு சிறு முதலீடுகளும் தொழில் சார்ந்த விஷயத்தில் சில செலவுகளும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அப்போ முதலீடாக பண்ணிக்கலாமே, சிறு சிறு முதலீடுகளுக்கு போகலாம். அது ஒரு வகையில் நன்மையான விஷயமும் கூட. சரி, சுக்கிரனும் குருவும் 3ல் இருக்காங்க இல்லையா? இந்த மாதத்தினுடைய துவக்கம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் குருனுடைய சேர்க்கை 3ல். இரண்டாம் வீட்டுக்குரியவன் சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் போய் அமரார். 3ல் சுக்கிரன் இருக்கிறது கோல்சார பலனை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஜனனகால ஜாதகத்தில் ஒரு பலன் சொல்லுவாங்க, அது வச்சுக்கோங்க. இப்போ கோள்களினுடைய சாரத்தை கொண்டு பலன் எடுக்கலாம். நல்ல ஆபரண சேர்க்கை ஏற்படும், விருந்தினர்களுடைய வருகை இருக்கும், விருந்துபச்சாரங்கள் எல்லாம் இருக்கும். மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை, மனைவிக்கு அனுகூலமான சூழ்நிலை, அற்புதமான வளர்ச்சி, உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பலன் கொடுக்கக்கூடிய காலம். அந்த 3ல் குருவும் இருக்காரே, 12க்குரியவர். ஒரு முறைக்கு 2 தடவை முயற்சி செய்ய போகிறோம். முயற்சி ஸ்தானத்தை குறிப்பிடக்கூடிய இடத்துல குரு பகவான் 12ஆம் வீட்டுக்குரியவர் அவரே, 9ஆம் வீட்டுக்குரியவரும் அவரே. எங்க இருக்கார்? 3ல். சிறிது தூர ஆன்மீக பயணங்களை எடுத்துக்க வேண்டியது அவசியம். சகோதர வழியில கொஞ்சம் இணக்கமாக போய்க்கலாம், நமக்கு கருத்து வேறுபாடு வேண்டாம். சகோதரனோட கொஞ்சம் கூட பிறந்தவங்களோட இணக்கமாக போக வேண்டியது அவசியம். எப்படி இருந்தாலும் சிறிது லாபங்களையும் உருவாக்கக்கூடிய காலமாக தான் அமையுமே ஒழிய முழுக்க முழுக்க விரயம் நடந்துருச்சுன்னா சொல்ல முடியாது. நல்ல ஆதாயத்தையும் கொடுத்து தான் செலவுகளை உருவாக்குறார். நன்மையான விஷயங்களும் அற்புதமான விஷயங்களும் இந்த மாதத்தில் நிறைந்து தான் இருக்குது. விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய குறிப்புகளை நாம் சரியாக எடுத்துக்கிட்டு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில், குறிப்பிட்ட கோவிலுக்கு தான் போகணுங்கிறதுல, உங்களுடைய மனம் எந்த கோவிலுக்கு போனால் மனம் ஒருநிலைப்படுதோ, உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும்ல, அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போங்க போதும். முடிஞ்சால் முருகனுடைய கோயிலாக இருந்தால் இன்னும் விசேஷம். செவ்வாய்க்கிழமை காலையில் 6 to 7 ஒரு தீபத்தை பற்ற வச்சுட்டு முடிஞ்சால் கந்த சஷ்டி சொல்லி வழிபாடு பண்ணுங்க. இல்லையா கண்களை மூடி இந்த புருவ மத்தியில் அந்த முருகப்பெருமானை நினைத்து உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதையெல்லாம் ஒரு வேண்டுதலாக வைங்க. தொடர்ந்து செய்து பாருங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் இதை செய்துக்கிட்டே வாங்க. இந்த புருவ மத்தியில் நீங்கள் வீட்டிலேயே கூட செய்யலாம். அருகில் இருக்கக்கூடிய கோவிலாக இருந்தால் இன்னும் அற்புதமான ஆற்றல்கள் நிறைந்த இடமா இருக்கும். நம்மளுடைய எண்ணங்கள் சீக்கிரம் பலிதமாகும். அற்புதமான விஷயங்களை கொடுக்கக்கூடியது இந்த புருவ மத்தி.
இங்கிருந்து நீங்கள் நினைக்கக்கூடிய அத்துணை நற்காரியங்களும் அற்புதமாக நடக்கும். நம்ம எதை நினைக்கிறோமோ அதெல்லாம் நடக்கும். அதனால் எதிர்மறையான சிந்தனைகளை மட்டும் புருவ மத்தியில் இருக்கும்போது கொண்டுட்டு வர வேண்டாம். நன்மையான விஷயங்கள் எல்லாம் ஏற்படுத்துங்க. உங்களுடைய தொழில் நல்லா இருக்கணும், பொருளாதாரம் நல்லா இருக்கணும், தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், குடும்ப உறுப்பினர்கள் நல்லா இருக்கணும். எல்லோருடைய நன்மைக்காகவும் இந்த புருவ மத்தியில் இருக்கக்கூடிய அந்த இறை ஆற்றலை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் நிச்சயம் இந்த மாதமல்ல, வருடத்தில் அத்துணை நாட்களுமே கூட சிறப்பானதாக அமையும். கொஞ்சம் பயிற்சி மட்டும் தேவை, அவ்வளோதான். முருகனை வழிபாடு பண்ணுங்க, முருகன் கோவிலில் விளக்கு ஏற்றுங்க, தீபத்தை ஒரு 2 நிமிஷம் கவனிக்க முடிஞ்சால் கண்ணை சிமிட்டாமல் கவனிங்க. நெய் விளக்கு போட்டிங்கன்னா கண்ணுக்கு எரிச்சல் இருக்காது. பல குறிப்புகள் நம்ம பேசிக்கிட்டே இருந்திருக்கோம். முன்பு இருக்கக்கூடிய காணொளிகளை கவனிச்சிங்கன்னா தெரியும். செய்யுங்க. இந்த மாதத்தில் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் அற்புதமான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் பொருள் வளர்ச்சியையும் தேக ஆரோக்கியத்தையும் கொடுக்க எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி உங்களோடு இருந்து அனுகிரகம் பண்ண நானும் எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.